நம்ம வந்து இன்றைக்கி புதுமையான ரைஸ் பண்ண போகிறோம். வழக்கமாக வந்து புளியோதரை, சாம்பார் சாதம், லெமன் சாதம்னு பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி புதுமையாக ரைஸ் பண்ணிங்கன்னா வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் அது எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ரைஸுக்கு உண்டான பொருட்களை பார்த்துடலாம். குடமிளகா வந்து மூணு கலரில் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமாக போட்டுக்கலாம். பச்சை குளம் குடமிளகா, சிவப்பு குடமிளகா, ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல அந்த குடமிளகா. இது வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு வந்து வத்தலும் ஒரு பத்து பூடு வெள்ளைப்பூடை மிக்சியில் போட்டு நம்ம வந்து நல்லா இடிச்சுக்க போகிறோம். நல்லா நைஸ் நைஸாக வந்து மிக்சியில் இடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக அரைப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் விடுங்க. இதில் வந்து சோம்பு ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. சீரகம் ஒரு கால் ஸ்பூனு. ரெண்டுமே நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடணும். அதுக்கப்புறம் இந்த பெரிய வெங்காயம் அதையும் போட்டுடலாம். இப்போ இந்த மூணு குடமிளகாயுமே உள்ளே போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு வந்து இதிலே போட்டுடலாம். எல்லாமே சேர்த்து அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வதக்குங்க. பாதி வதங்கியிருக்கு. இப்போ இந்த வ இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ இந்த மாதிரி சாதம் வந்து இந்த மாதிரி வடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ரைஸ் வேணுனாலும் நீங்கள் வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வித விதையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். உதிரி உதிரியாக இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா இப்படி கிளறி விடணும். செம்மையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். திருப்பி திருப்பி செய்ய ஆரம்பிச்சிடுங்க.
இந்த மாதிரி வீட்டில் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சோறு வந்து வித விதையாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.